மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீன் நறுக்கிறது எப்படி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, முதல்ல இதுக்கு வந்து நம்ம மீன் இருக்கு, நல்ல மீன் வேணுங்க. அது மாதிரி நல்ல அருவாமனை வேணுங்க. அந்த அருவாமனை நல்லா ஷார்ப்பாக நீங்கள் தீட்டி வச்சுருக்குங்க. தீட்டி வச்ச பிறகு அந்த செவுள்கள்லாம் நல்லா தேய்ச்சி எடுக்கணுங்க. அது மாதிரி இந்த ஓரத்தில் வந்து ரெண்டு இது இருக்குங்க, இந்த முள் மாதிரி இருக்குங்க, அதை நல்லா எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்க, நல்லா அந்த செவுள்களெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுக்கணுங்க. அதில் இன்னும் நமக்கு செவுள் ஒன்று ரெண்டு மிஞ்சி இருக்குங்க, அதை நல்லா எடுத்துருங்க. அப்போ தாங்க அந்த குழம்பு இந்த மீனில் இருக்கிற நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அது சாப்பிடல வந்துச்சுன்னா நல்லாவே இருக்காதுங்க. அதனால் நல்லா அந்த செவுளை எடுத்துக்கணும். அது மாதிரி இந்த தலையை எப்படி வெட்டி எடுக்கணும் பாருங்க, இப்படி தாங்க வெட்டி எடுக்கணும். அது மாதிரி இப்படி வெட்டி எடுக்கலைன்னா அந்த நம்ம தலையை ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டோம்னா அது வந்து ஒரு பாகமே அப்படியே பிரிஞ்சு போயிருங்க. அது மாதிரி அந்த மீனே வேஸ்ட் ஆயிருங்க. அதனால் அது வந்து ஒரு மாதிரி தாங்க வெட்டி எடுக்கணும்னா நல்லா அந்த அந்த தலையை வெட்டி எடுக்கிறது நல்லா பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க எப்படி வெட்டி எடுக்கணும்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வெட்டி எடுக்கணும். இந்த மீன் பேர் தான் நாங்கள் இப்போ என்ன மீன் நறுக்கிறோம்னா குமுளா மீன் தான் நறுக்கிறோம். இப்போ பாருங்க, நல்லா வெட்டி எடுத்துக்கிறணும். அதுக்கு நல்லா வெட்டுறதுக்கு நல்லா அருவாமனை வேணும். அது நல்லா ஷார்ப்பாக தீட்டி எடுத்துக்கணும். அது மாதிரி உங்களுக்கு வந்து கத்திரிக்கோலில் நறுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வீடியோ வேணும்னா அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்கு தனியாக நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். இங்கே பாருங்க, இந்த தலையை வெட்டி எடுக்கணும்னா சரியான கஷ்டம். இருந்தாலும் நல்லா அதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா அதை ஈஸியாக வெட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ நம்ம தலையை ஒன்று இப்படி நேராக குறுக்க கட் பண்ணிட்டோம்னா அது வந்து அந்த பாகமே வேஸ்ட் ஆயிரும், அந்த மீனே வேஸ்ட் ஆயிருங்க. அதனால் நம்ம பார்த்து அதை வெட்டணுங்க, இல்லைன்னா அது வந்து மீன் உடஞ்சிரும். அதனால் அந்த மீனே வேஸ்ட் ஆயிரும். அதனால் பார்த்து தான் வெட்டணும். அதுக்கப்புறம் அது வெட்டின பிறகு நல்லா கழுவி அதை உரசி எடுத்து அதில் உள்ள அழுக்கெல்லாம் ரொம்ப நிற்கணுங்க. அப்போ இந்த வீடியோ நல்லா ஃபுல்லாக பார்த்தா தான் அதை நீங்கள் பார்த்துக்க முடியும். எப்படி அழகாக அதுக்குள்ளே உருக்கு. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன துகள்கள்லாம் இருக்கும். அதை நம்ம கையை வச்சு தேய்ச்சி எடுக்கணுங்க. இங்கே பாருங்கள் எப்படி தேய்ச்சி எடுக்கணும்னு பாருங்கள். இந்த மாதிரி உள்ளக்க வந்து அழுக்கு அழுக்காக இருக்கும், கருப்பு கலரில் சிவப்பு கலர்லலாம் இருக்கும், இந்த குடல் கூட இருக்கும். அதனால் நம்ம கையை உள்ளக்க விட நல்லா தேய்ச்சி எடுக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தலைப்பகுதியில் நிறைய நிறைய அழுக்குகள் மாதிரி இருக்கும். நம்ம கையை வச்சு எடுக்கல, நம்மகிட்ட ப்ரெஸ் இருந்துச்சுன்னா ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சி எடுக்கலாம். அப்படி ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா ஃபுல்லாகவும் சுத்தமாயிருங்க. இப்போ நம்ம கையை வச்சு எடுத்தோம்னா நம்ம கையில் வந்து கொஞ்சம் தான் அழுக்கு போகும். இது ப்ரெஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சிங்கன்னா ஃபுல் அழுக்கு போயிருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கணும்னா அது மாதிரி இதை கழுவையில் ரொம்ப வாட்டி 5-6 வாட்டி கழுவணும். அப்படி கழுவலைன்னா அது ஃபுல்லாக மண்ணாக போய் இந்த குழம்பே வேஸ்ட் ஆயிருங்க. அதனால் நீங்கள் நல்லா ஃபுல்லாக கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். இங்கே பாருங்கள் எப்படி கழுவணும் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக சுத்தமாக கழுவி எடுத்துக்கணுங்க.
அதில் உள்ள அழுக்கு நிறைய நிறைய ஒட்டி இருக்கும். அதை நம்ம பார்த்து எடுக்கணும். அது மாதிரி நீங்கள் நல்ல மீனாக எடுக்கலைன்னா அந்த குழம்பே வேஸ்ட் ஆயிரும். நல்ல மீனாக தாங்க எடுத்துக்கிறணும். இங்கே பாருங்கள் எப்படி எடுக்கணும்னு. அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து கல்லில் தேய்ச்சி எடுக்கணும். அப்படி கல்லில் தேய்ச்சி எடுக்கும்போது அதில் உள்ள தேவையில்லாத செவுள்கள், அது மாதிரி அதில் உள்ள எல்லாமே இப்படி தேய்ச்சி எடுக்க எல்லாமே போயிருங்க. அதை நம்ம கல்லையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு, கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அது மாதிரி உங்களுக்கு கனவா மீன் நறுக்க தெரியாதுன்னா அந்த கனவா மீன் நறுக்கிற வீடியோ வேணும்னா அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். நம்ம வந்து அலசி எடுத்த பிறகு அதில் இன்னும் கொஞ்சம் அழுக்குகள் இருக்குங்க. அது திட்டு திட்டாக இருக்கிற அழுக்கு நம்ம கையாலே எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், அது வந்து ஒவ்வொரு இதாக இருக்குது. அந்த அந்த அழுக்கெல்லாம் நம்ம கையாலே எடுத்துடணும். அப்போ நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அந்த அழுக்கை நம்ம கையாலே எடுத்தோம்னா குழம்புல இருக்கிற அது ஒரு மாதிரி இருக்குங்க. அது வந்து நம்மளுக்கு ஒமட்டி வாந்தி வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா சுத்தமாக எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக எடுத்த பிறகு நம்ம வந்து அதில் உப்பு போட்டுக்கணும். எவ்வளோ உப்புனா இது வந்து உப்பு தன்மை அதிகமாக இருக்குன்னா நாங்கள் கொஞ்சோண்டு தாங்க உப்பு போடுறோம். இங்கே பாருங்கள், நல்லா உப்பு போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கணுங்க. நல்லா அதை போட்டு அப்படியே நல்லா கிண்டணும். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் மிளகா பொடியும் போட்டுக்கலாங்க. மிளகா பொடி போட்டால் தான் அதில் சார்ந்த அந்த குழம்புக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து உப்பு தன்மையும் அந்த மிளகா பொடியும் சேர்ந்து அந்த குழம்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழம்பு வைக்கிற உப்பு மிளகாவையும் போட்டாலும் இதில் சார்ந்து இருக்கனால மீன்லேயே சார்ந்துங்க மீனும் இன்னும் கொஞ்சம் சுவையை ஊட்டுங்க. அது நல்லா அதை நல்லா நம்ம கைகளோட பழத்தை கொடுத்து நம்ம நல்லா கிண்டணுங்க. இப்படி கிண்டினா நம்மளுடைய குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி கிண்டணும்னு. கிண்டிய பிறகு அதை நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. எப்படி கழுவணும் பாருங்களேன், இப்படி தான் கழுவி எடுக்கணும். அப்படி கழுவி எடுக்கும்போது அந்த உப்பெல்லாம் அதில் சேர்ந்து அதை நம்ம கழுவி எடுக்கிற அந்த உப்பெல்லாம் போட்டு பிறண்டு அதில் உள்ள அழுக்குகளும் தனியாக வந்துடுங்க. அதனால் இப்படி நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. மறுபடியும் அதை போட்டு நல்லா உரசணுங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு சட்டிலே போட்டு உரசிக்கலாம். மறுபடியும் நாங்கள் கழுவுறோம் பாருங்களேன். நாங்கள் மறுபடியும் கழுவுறோம். நாங்கள் 5-6 வாட்டி கழுவிருக்கோம். நாங்கள் வீடியோக்காண்டி தான் நாங்கள் வந்து 3 வாட்டி கழுவுற மாதிரி காட்டுறோம். நீங்கள் 5-6 வாட்டி கழுவுனா அதோட மண் எல்லாம் போகும். அப்படி மண்ணோடு இருந்தால் குழம்பே டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குழம்பே வேஸ்ட்டாக போயிருங்க. இவ்வளோ தாங்க மீன் அரைக்கிற வீடியோ. உங்களுக்கு மீன் குழம்பு வைக்கிற வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.